இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? அன்பு தெய்வமே, மீண்டும் ஒரு நாளை எங்களுக்கு தந்து எங்களை அன்பு செய்கின்றீர், எங்களை அரவணைக்கின்றீர். உம்முடைய பிள்ளைகளாக எங்களை மீண்டும் ஏற்றுக்கொண்டு உம்முடைய அருளும் ஆற்றலும் எங்களுக்கு இந்த நாளில் தருகின்றீர். உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே, இந்த நாளை எங்களுக்கு கொடுத்ததற்காக உமக்கு நன்றி. இறை வார்த்தையை கேட்கும் போது உம்முடைய அருளும் ஆசீரும் எங்களுக்கு கிடைக்கட்டும். ஆண்டவரே, உம்முடைய அருட்கரம் எங்களை தொடட்டும். முன்னாகவும் பின்னாகவும் வலமாக இடமாகவும் இருந்து எங்களை ஆசீர்வதியும். இறை வார்த்தையின் அபிஷேகம், ஆற்றல், சக்தி எங்களுக்கு இந்த நாளிலே கிடைத்து எங்களை வழி நடத்தும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை எரேமியா புத்தகம் 7ஆம் அதிகாரம் 23வது இறை வார்த்தை. நான் அவர்களுக்கு கொடுத்த கட்டளை இதுவே, என் குரலுக்கு செவி கொடுங்கள், அப்போது நான் உங்களுக்கு கடவுளாய் இருப்பேன், நீங்கள் எனக்கு மக்களாய் இருப்பீர்கள். நான் கட்டளையிட்ட நெறிகள் அனைத்தையும் கடைபிடியுங்கள், அது உங்களுக்கு நலம் பயக்கும். எவ்வளவு அருமையான வார்த்தை அன்புமிக்கவர்களே, என் குரலுக்கு செவி கொடுங்கள். தினமும் இறை வார்த்தையை கேட்கும் நீங்கள் உங்கள் வாழ்வில் செய்வது, வாழ்வில் அடித்தளம் போடுகிறீர்கள். இது சாதாரண விஷயம் இல்லை. இறை வார்த்தையை கேட்க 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 நீங்கள் அடித்தளம் போடுகிறீர்கள். உங்கள் வாழ்க்கையை பாறையின் மீது கட்டிய வீடாக நீங்கள் மாற்றுகிறீர்கள். ஆன்மீக வாழ்வுக்கு அச்சாரம் போடுகிறீர்கள். கடவுள் விடுக்கின்ற இடமாக, கடவுள் உறைகின்ற இடமாக உங்கள் இல்லத்தை மாற்றுகிறீர்கள். இன்று உங்கள் இதயங்களை கடினப்படுத்தி கொள்ளாதீர்கள், மாறாக இறைவனின் வார்த்தைக்கு செவிசாயுங்கள், குரல் கொடுங்கள் என்று இறை வார்த்தை சொல்லுகின்றது. அருமையான சகோதரமே, நீங்கள் எனக்கு மக்களாய் இருப்பீர்கள் என்று கடவுள் சொல்லுகின்றார். எனது என்று அவர் உரிமை கொண்டாடுகின்றார், சொந்தம் கொண்டாடுகின்றார். நீ என்னுடையவன், நீ என்னுடையவள், நீ எனக்கு சொந்தம். கடவுள் உன்னை சொந்தமாக ஏற்றுக்கொள்கிறார். அவருடைய இதயத்துக்கு நீ நெருக்கமாகின்றாய். நீ அவருக்கு சொந்தமாகும் போது நீ கேட்பதையெல்லாம் அவர் கொடுப்பார். நீ அவரோடு வழி நடப்பாய், கடவுளை கூட்டிக் கொண்டு நடப்பாய், கடவுளின் வெளிச்சத்தில் நடப்பாய். கடவுள் கரம் பிடித்து உன்னை நடத்துவார். பழைய ஏற்பாட்டிலே ஏனோக்கு பத்தி நாம் கேட்டிருக்கின்றோம். ஏனோக்கு கடவுளோடு நடந்தான், கடவுளோடு பயணித்தான், கடவுள் அவனை வழி நடத்தினார், கடவுள் அவனோடு நடந்ததால் அவனை ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லுங்க என்று நாம் வாசிக்கின்றோம். கடவுள் கட்டளையிட்ட நெறியில் நடந்து கட்டளைகளை கடைபிடிக்கும் போது வாழ்வில் நன்மைகள் உருவாகும், நலம் பயக்கும், வாழ்வில் வளமை உருவாகும், தீமைகள் விலகி ஓடும். கடவுளுக்கேற்ற ஒரு அர்த்தமுள்ள வாழ்வாக இந்த வாழ்க்கை மாறும். கடவுளின் வார்த்தையை நம்பிக்கையோடு ஒருவர் ஏற்றுக்கொள்ளும் போது அன்புமிக்க சகோதரமே, அவருக்கு தேவையான அனைத்தையும் அந்த இறை வார்த்தையின் மூலம் கடவுள் கொடுக்க தொடங்குவார். விடியல் இல்லாத எனது வாழ்வில் விடியல் வேண்டுமென்றால் கடவுளின் ஆசீர் வேண்டும். கடவுளின் ஆசீர் உன்னில் வரும்போது மட்டுமே வாழ்வு விடியல் உள்ளதாக மாறும். இன்று இந்த இறை வார்த்தையை கேட்கும் போது என்னோடு இணைந்து நீங்களும் சொல்வீர்களா? ஆண்டவரே, இந்த இறை வார்த்தையை நான் நம்புகின்றேன். ஆண்டவரே, இந்த இறை வார்த்தையை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஆண்டவரே, இந்த இறை வார்த்தைக்கு நான் நன்றி கூறுகிறேன். ஆண்டவர் இன்று உங்களை நன்மையால் நிரப்புவார். இந்த இறைவார்த்தையின் வெளிச்சம் உங்களுடைய இதயத்திலும் உங்களுடைய இதயத்திலும் இல்லத்திலும் இருக்கும். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.